இந்தியாவின் ஜிஎஸ்டி சீர்திருத்தமான அன்றைய மிகப்பெரிய கதையுடன் நாங்கள் தொடங்குகிறோம். அரசாங்கம் நுகர்வு வரியை குறைத்துள்ளது. இது ஜிஎஸ்டி என்று அழைக்கப்படுகிறது, பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி. இப்போது ஜிஎஸ்டி ஒரு மறைமுக வரி. நீங்கள் ஏதாவது வாங்கும் போதெல்லாம் நீங்கள் அதை செலுத்துங்கள். நீங்கள் உட்கொள்ளும் பொருட்கள் மற்றும் நீங்கள் பயன்படுத்தும் சேவைகள் இரண்டிற்கும் ஜிஎஸ்டி செலுத்துகிறீர்கள். இது வருமான வரி போன்றது அல்ல, இது உங்கள் சம்பளத்தில் வசூலிக்கப்படுகிறது. அவர்கள் எந்த வருமான அடைப்புக்குறிக்குள் இருந்தாலும் அனைவருக்கும் ஜிஎஸ்டி செலுத்தப்படுகிறது. அவர்கள் ஒரு ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். இப்போது இந்தியா இந்த வரியை பெரிய அளவில் குறைக்கிறது. இது கடந்த 8 ஆண்டுகளில் இந்தியாவின் வரி அமைப்பில் மிகப்பெரிய மாற்றமாகும். ஜிஎஸ்டி 2017 இல் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் இது மறைமுக வரிகளின் குழப்பமான வலையை மாற்றியது. 2017 இல் அறிமுகப்படுத்தப்பட்ட சீர்திருத்தம் அரசாங்கம் எவ்வாறு வரிகளை சேகரிக்கிறது என்பதை மறுவடிவமைத்தது. இப்போது இந்த வரிகள் குறைக்கப்பட்டுள்ளன. எனவே இது அமைப்பின் மீட்டமைப்பை போன்றது, ஒவ்வொரு இந்தியரின் வாழ்க்கையைத் தொடும் ஒரு சீர்திருத்தம். பிரதம மந்திரி மோடி கடந்த மாதம் தனது சுதந்திர தின உரையின் போது அதை அறிவித்தார். இது இறுதியாக நேற்று அழைக்கப்பட்டது. ஜிஎஸ்டி கவுன்சில் நேற்று மாலை சந்தித்தது. இது ஜிஎஸ்டி முறையை மேற்பார்வையிடும் ஒரு அரசியலமைப்பு அமைப்பாகும். இந்த அமைப்பை இந்தியாவின் நிதி அமைச்சர் பகிர்ந்து கொள்கிறார். மேலும் அனைத்து இந்திய மாநிலங்களின் நிதி அமைச்சர்களும் அதன் ஒரு பகுதியாக உள்ளனர். ஒன்றாக அவர்கள் அரசாங்கத்தின் புதிய வரி திட்டத்தை அழைத்தனர். இதைப் பற்றிய நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களுக்கு சொல்லி வருகிறோம். முன்னதாக ஜிஎஸ்டி அமைப்பில் 4 வரி அடுக்குகள் 5%, 12%, 18% மற்றும் 28% 4 அடுக்குகள் இருந்தன. இப்போது சீர்திருத்தத்திற்குப் பிறகு 2 வரி அடுக்குகள் உள்ளன, 5% மற்றும் 18%. ஆனால் 12% மற்றும் 28% விகிதங்கள் இல்லாமல் போய்விட்டன. எனவே இது இந்தியர்களுக்கு என்ன அர்த்தம்? அன்றாட உருப்படிகள் மலிவானதாக மாறுமா? ஆம், அவர்களில் பெரும்பாலோர் மலிவானவர்களாக மாறும். கிட்டத்தட்ட 400 தயாரிப்பு வகைகளில் வரி குறைக்கப்பட்டுள்ளது. அவை ஒவ்வொரு மூலையையும் சூப்பர் மார்க்கெட்டின் ஒவ்வொரு இடைகழிகளையும் உள்ளடக்குகின்றன. அடிப்படைகள், பால், குடிசை சீஸ், பிளாட்பிரெட்ஸ் போன்ற பொருட்களுடன் ஆரம்பிக்கலாம். அவர்களுக்கு இப்போது 0 வரி விதிக்கப்படும், அதாவது இந்த அன்றாட அத்தியாவசியங்களில் வரி இல்லை. பின்னர் நாங்கள் தொகுக்கப்பட்ட உணவுகள், தின்பண்டங்கள், சுவையான கலவைகள், உடனடி நூடுல்ஸ் மற்றும் சாக்லேட்டுகள் போன்றவற்றைக் கொண்டுள்ளோம். முன்னதாக அவர்களுக்கு 12 முதல் 18 வரை வரி விதிக்கப்பட்டது. இப்போது அவர்கள் வெறும் 5 வரை உள்ளனர். சில பால் தயாரிப்புகளும் வெண்ணெய் மற்றும் சீஸ் போன்ற அதே அடைப்புக்குறிக்குள் உள்ளன.
அவர்களுக்கு 5 வரி விதிக்கப்படும். உங்களைப் பொறுத்தவரை நீங்கள் மளிகைப் பொருட்களை வாங்கும் ஒவ்வொரு முறையும் நேரடி சேமிப்பு என்று பொருள். அடுத்த வகை தனிப்பட்ட பராமரிப்பு. ஷாம்பு, சோப்பு, முடி எண்ணெய், பற்பசை, பல் துலக்குதல், வரி மற்றும் இந்த பொருட்கள் அனைத்தும் குறைக்கப்பட்டுள்ளன. இப்போது ஒரு பிளாட் 5% வரி உள்ளது. இது தினசரி அத்தியாவசியங்கள் மட்டுமல்ல, சில பெரிய டிக்கெட் பொருட்களும் மலிவானவை. இதில் சிறிய கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், தொலைக்காட்சிகள், ஏர் கண்டிஷனர்கள், சலவை இயந்திரங்கள் ஆகியவை அடங்கும். முன்னதாக அவர்களுக்கு 28% வரி இருந்தது. இப்போது அவை 18 ஆக குறைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு வெற்றியாளர் சுகாதார பாதுகாப்பு. ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீட்டுக் கொள்கைகள் இப்போது வரி இல்லாதவை. 33 உயிர்காக்கும் மருந்துகளும் வரி இல்லாதவை. மருத்துவ சாதனங்களுக்கான வரி 18% முதல் 5% வரை குறையும். அன்றாட சேவைகளும் மலிவானவை. நாங்கள் ஹேர்கட், வரவேற்புரை வருகைகள், ஜிம் உறுப்பினர்கள் பற்றி பேசுகிறோம். அவர்களுக்கு இப்போது 5 வரி விதிக்கப்படும். இப்போது அதிக விலை கொண்ட விஷயங்களைப் பற்றி உங்களுக்குச் சொல்வோம். உங்கள் ஆடம்பர மற்றும் பாவ பொருட்கள். இதில் ஆடம்பர கார்கள், உயர் இறுதியில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பிசி பானங்கள் ஆகியவை அடங்கும். அவை சர்க்கரை மற்றும் காஃபின் நிரம்பியுள்ளவை. அவர்கள் இப்போது 40% வரியை எதிர்கொள்வார்கள். புகையிலைக்கு அதற்கு 40 வரி விதிக்கப்படும். எனவே ஒரு எளிய பயணங்கள் உள்ளன. அத்தியாவசியங்கள் மலிவானவை. ஆடம்பர மற்றும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் அல்லது பாவப் பொருட்கள், அவை அழைக்கப்பட்டபடி அதிக விகிதத்தில் வரி விதிக்கப்படும். எனவே இந்த சீர்திருத்தத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள். அவர்கள் மிகப்பெரிய நன்மைகளை பெறுகிறார்கள். இந்த சீர்திருத்தங்கள் பொது மனிதனை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளன. காமன் மேனின் அன்றாட பயன்பாட்டு பொருட்களின் மீது விதிக்கப்படும் ஒவ்வொரு வரியும் கடுமையான பார்வையில் சென்றுள்ளன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் விகிதங்கள் கடுமையாக குறைந்துவிட்டன. தொழிலாளர் தீவிர தொழில்களுக்கு நல்ல ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. இன்று நாம் எடுத்த முடிவுகளால் விவசாயிகளும் ஒட்டுமொத்த விவசாயமும் பயனடைவார்கள். உடல் நலம் தொடர்பானவையும் பயனளிக்கும். எனவே பொருளாதாரத்தின் முக்கிய இயக்கிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. புதிய GST விகிதங்கள் செப்டம்பர் 20 வினாடி நடைமுறைக்கு வரும். இந்தியாவின் பண்டிகை காலம் தொடங்கும் நேரம் அது. நுகர்வோர் பொருட்களின் தேவை அதிகரிக்கும் போது அதுதான். உங்கள் தொலைக்காட்சிகள், ஏர் கண்டிஷனர்கள், பிற வீட்டு உபகரணங்கள் போன்ற பெரிய டிக்கெட் பொருட்களை மக்கள் வாங்குகிறார்கள். இந்த நேரத்தில் விலைகள் குறைக்கப்பட்டால் விற்பனை அதிகரிக்கும். பிரதம மந்திரி மோடி அதை எப்படி வைத்தார் என்பது இங்கே. இன்றைய சீர்திருத்தங்களைப் பற்றி அவர் இதைத்தான் கூறினார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த வரி நிவாரணம் ஒரு செலவில் வருகிறது. அரசாங்கத்தின் வருவாய் $6 பில்லியன் நெருக்கமாக இருக்கும். எனவே அவர்கள் ஏன் அதை செய்கிறார்கள்? இந்த வெற்றியை அரசாங்கம் ஏன் எடுத்துக்கொள்கிறது?
சரி, இங்கே கணக்கீடு. அதிக தேவை இழப்புகளை ஈடு செய்யும். குறைந்த வரி என்பது மக்களின் கைகளில் அதிக பணத்தை குறிக்கிறது. அதிக பணம் என்பது அதிக செலவு என்று பொருள். இந்த கட்டத்தில் இந்தியாவுக்கு அதிக செலவு தேவை. நினைவில் கொள்ளுங்கள், நுகர்வு இந்தியாவின் பொருளாதாரத்தில் 60% ஆகும். எனவே விற்பனை அதிகரித்தால் வரிகளில் இழப்பதை அரசாங்கம் மீட்டெடுக்க முடியும். வல்லுநர்கள் இதை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் உள்ளனர். வரி குறைப்பு இந்தியாவின் வளர்ச்சியை அதிகரிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.2 முதல் 0.3% வரை சேர்க்கலாம். இதை இப்போது செய்ய அரசாங்கம் ஏன் முடிவு செய்துள்ளது? ஒரு பெரிய காரணம் டிரம்ப் கட்டணங்களாக இருக்கலாம். அமெரிக்காவிற்கு இந்திய ஏற்றுமதியில் 50% கட்டணத்தை அவர் அறைந்தார். இது இந்திய வணிகங்களை பாதிக்கும், மேலும் விரிவாக்கத்தின் மூலம் இது இந்தியாவின் வளர்ச்சியை பாதிக்கும். எனவே இந்த வரி நிவாரணம் ஈடு செய்யும் முயற்சியாக இருக்கலாம். இருப்பினும் இந்தியாவின் நிதி மந்திரி அது அப்படி இல்லை என்று வலியுறுத்துகிறார். எந்த வகையிலும் வரி குறைப்புகள் அடியை மென்மையாக்க உதவும். இந்த சீர்திருத்தம் ஒரு வெள்ளி தோட்டா அல்ல, ஆனால் இது சோதனை செய்யப்பட்ட நேரம். கட்டணங்கள் அதிகரிக்கும் போது உள்நாட்டு தேவை அதிர்ச்சியை உறிஞ்சும். உண்மையில் பல நாடுகள் இதை நாடியுள்ளன. கனடா முக்கிய அமெரிக்க இறக்குமதியில் 6 மாதங்களுக்கு கடமைகளை இடைநிறுத்தியுள்ளது. உள்நாட்டு நுகர்வு அதிகரிக்க சீனா முயற்சித்து வருகிறது. இது மக்களுக்கு மானியங்கள், ஷாப்பிங் வவுச்சர்கள் மற்றும் இணையவழி தள்ளுபடியை வழங்கியுள்ளது. பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி மற்றும் ஜெர்மனி ஆகியவை உணவு, ஆற்றல் மற்றும் உணவகங்களுக்கான வரிகளை குறைத்துள்ளன. தென்கொரியா பண பரிமாற்றங்களை விரிவுபடுத்தியுள்ளது. இது குடும்பங்களுக்கு வரி வரவுகளை அளிக்கிறது மற்றும் உள்ளூர் கார்கள் மற்றும் மின்னணுவியல் வாங்க குடிமக்களை ஊக்குவிக்கிறது. இப்போது இந்தியா செலவினங்களை அதிகரிக்க வரி சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. நான் சொன்னது போல், இது கட்டணங்களை எதிர்ப்பதற்கான முட்டாள்தனமான திட்டம் அல்ல, ஆனால் இது ஒரு மெத்தை போல செயல்பட முடியும். இது இந்திய பொருளாதாரத்தை மேலும் அதிர்ச்சிகளிலிருந்து பாதுகாக்க முடியும்.